அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வ லோகானாம் விதயே சர்வலோகினாம் விதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நம நமஹ. தேவானாம் ஸ்ரீ ரிஷீனாம் ஸ்ரீ குரும் காஞ்சன சன்னிபம் பக்தி புனந்தலோஷம் பிரணோஸ்மதி திவாகரம் ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹேகுருபாஸ்மியே. லோகத்தில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து குருமார்களை நமஸ்காரம் செய்து இன்றைய தினம் இன்றைய பதிவில சிவபெருமான் தியானம், நமச்சிவாய தியானம். இப்போ சிவனை நோக்கி நம்ம தவம் செய்யும்போது அதை எப்படி செய்யணும், எந்த முறையில செஞ்சா நம்மளுக்கு வந்து அந்த தியானம் நம்மளுக்கு வந்து சித்திக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி ஜெபம் பண்ணும்போது அது எப்படி நம்மளுக்கு வந்து முழுசா கிடைக்குங்கிறது இந்த இரண்டுமே சேர்ந்து பார்ப்போம். அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நமசிவாய் தியானம், நமசிவாய் ஜெபம், இப்ப ரெண்டுமே நம்ம எப்படி செஞ்சா ஒரே சாரா செய்யலாமான்னா நிச்சயமாக செய்யலாம். இந்த ரெண்டுமே ஒன்னா கூடி நம்ம செய்யும் போது இறைவனுடைய அருகாமையில் நம்ம செல்லக்கூடிய தன்மை இயற்கையே கொடுத்துரும். அப்ப சிவனுக்கு நோக்கி நம்ம தவம் செய்யறோம், சிவபெருமானை நோக்கி தவம் செய்யறோம்னு சொல்றோம். ஒரு சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம். பிரதோஷ வழிபாடு, திங்கட்கிழமை வழிபாடு, அப்படி மாத சதுர்த்தி வழிபாடு, சதுர்தசி, அதான் சிவராத்திரி, மாத சிவராத்திரி சொல்ல சதுர்தசினா மாத சிவராத்திரி வழிபாடு செய்யறவங்க தவறாம செஞ்சுட்டு வர நிறைய பேர் உண்டு. அதோட என்னன்னா நித்தியம் நித்தியம் தினசரி சிவ வழிபாடு செய்யறவங்க நிறைய பேர் உண்டு. தினசரி சிவ பூஜை செய்யறவங்க நிறைய உண்டு. சிவனை நோக்கி தவம் பண்றவங்க உண்டு. ஆனா எதுல நம்ம வந்து வெற்றி பெற முடியும்? வெற்றி பெறணும் இல்லையா? நம்ம பூஜை செய்யறோம், தியானம் பண்றோம், வெற்றி பெறணும். அப்ப வெல்றதுக்கு அப்படிங்கிறது ஒரு ஆயுதம், இந்த மந்திரம் தான் நம்மளுக்கு ஒரு ஆயுதம். அப்ப நமச்சிவாயம் அப்படின்னால எங்க இருந்து உருவாகுது? ஓம் நமச்சிவாயம்னா என்ன உருவாகுது? சிவாய நமகங்கிறது எப்படி உருவாகுதுங்கிறது ஒவ்வொரு கருத்தாக இருக்குது. அப்ப சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு இந்த ஓம்ங்கிற பிராண மந்திரம் சேர்த்து சொல்லக்கூடிய தன்மை உண்டு. சிவ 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 என்றில தீவினை அகலும் அப்படின்னு எதுக்கு சொல்றேன்? அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி.
எப்படி ராமநாமத்துக்கு அவ்வளவு சக்தியோ அதே மாதிரி அந்த சிவசிவாங்கிற நாமத்துக்கு அவ்வளவு சக்தி. அப்ப சிவபெருமானை நம்ம வந்து தியானம் பண்ணும்போது எப்படி செய்யணுங்கிறது ஒரு 3 முறை அந்த தியானம் எப்படிங்கிறது பார்த்துப்போம். அதுக்கப்புறம் அது உண்டான விளக்கம் வந்து தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். முதல்ல சின்முத்திரை, பத்மாசனம் அல்ல சுகாசனம், உங்களால எப்படி உட்கார முடியுமோ அது உட்காரணும். ஒன்று மனை போட்டுட்டு உட்காந்துங்க, அல்லது தர்பாசனம், இல்லை பட்டு துணி விரிப்பு ஏதேனும் போட்டு அமரணும். இல்லை என்னால் கீழே உட்கார முடியாதுன்னா நீங்கள் சேர்லேயே உட்காந்துக்கலாம். அந்த சேர்ல உட்காந்து நல்லா அழகா சின்முத்திரை வச்சுக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். இந்த சின்முத்திரைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்படிதான் உட்காரணும். இப்படி வச்சுக்கணும், கை தொடை மேலே வச்சுக்கலாம். நீங்க ஆசனம் போட்டு உட்காந்துன்னா நல்லா மடியில இப்படி வச்சுக்கணும், ரெண்டு தொடையில வச்சுக்க வேண்டியதுதான். அதுலேயே நிறைய சிவமுத்திரை அப்படின்னு இப்படிலாம் வரும். லிங்க முத்திரை அப்படின்னு இப்படி வச்சுட்டு பண்றதும் உண்டு, சின்முத்திரை செய்கிறதும் உண்டு, மாதங்கி முத்திரை வச்சு செய்கிறது உண்டு. அப்ப நிறைய முத்திரைகள் உண்டு. வர்ண முத்திரை, வாயு முத்திரை, பஞ்சபூத முத்திரை அப்படின்னு நிறைய முத்திரைகள் உண்டு. அப்ப சிவமுத்திரை கூட நம்ம வச்சு செய்யலாம். ஆனா சிவமுத்திரை வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியா அந்த கை வந்து நம்ம மேல நிக்குமான்னா நிக்காது. இப்படி வச்சுக்கிட்டு நிக்கிறான்னா ஓம் நம சிவாய எவ்வளவு நேரம் தான் நம்ம வந்து இப்படி இருக்க முடியும்? அதுக்குள்ள இந்த சொல்றெல்லாம் வழியா இருக்குதுன்னு சொல்றோம். அப்ப ப்ராக்டிஸ் வேணும், தியானம் பண்ணணும், யோகா பண்ணணும். தியானம், யோகா, ஜெபம் இந்த 3 நம்மளுக்கு இருக்கணும். இருந்தா நம்ம ஜெயிக்கலாம். அப்போ ஒரு கருவி முதல்ல நம்ம சின்முத்திரையை வச்சு ஜெபம் பண்ண கத்துக்கணும் முதல்ல. அப்ப அந்த கட்டை விரல் இந்த ரெண்டும் சேர்ந்து வரும்போது நம்ம பிராணசக்தி அதிகரிக்குது. அதே சில பேர் இப்படி வச்சு கூட பண்ணுவாங்க. இது வந்து தாமரை முத்திரை. அப்ப இந்த மாதிரி முத்திரையெல்லாம் வச்சு செய்யலாம். அந்த முத்திரையை வச்சு ஜெபம் பண்றது தொடர்ச்சியா அடுத்த காணொலியில அது உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம். இப்ப சின்முத்திரை சிவமுத்திரை வச்சு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அதே மாதிரி பூஜையும் செஞ்சு முழுசா பலன் அடையணும்னு பார்ப்போம். இப்போ நமசிவா மந்திரம் 3 முறை கண்டிப்பாக சொல்றோம். அது நிதானமா சொல்லணும். ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்றோம். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா இந்த நாக்குக்குள்ளேயே சுத்தும். இந்த ஓம் நமசிவாயங்கிறது நாக்குக்குள்ளே சுத்தும். அப்படி சுத்தக்கூடாது. நம்மளுடைய சக்கரங்கள் முதல்ல தூண்டி விடணும். பஞ்சபூதம் அப்படி சொல்றோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சபூதம் முதல்ல தட்டி எழுப்பணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கிட்ட இருக்கக்கூடிய சக்கரங்கள் 7 சக்கரங்கள் தட்டி எழுப்பணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசித்தி, ஆக்னா, சகசரதார, பிரம்மந்திரம். இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு வந்து அடையணும். அதுக்கு பஞ்சபூதம் முதல்ல கட்டுப்பாட்டில் வரணும். அப்ப அது அந்த பஞ்சபூதம் கட்டுப்பாட்டுல வரணும்னு சொல்லிதான் முதல்ல சின்முத்திரை. அப்படி எல்லா தியானத்துக்கும் சொல்றது ஒரே சின்முத்திரை எதுக்குன்னா அந்த பஞ்சபூதம் கட்டுப்பாட்டுல வரணும். அப்புறம் நம்ம எந்த முத்திரை செஞ்சாலும் அது துணை புரியும். அதனால இது வந்து கரெக்டா பண்ணுங்க. இப்போ ஒரு நிமிஷம் மனதார நமச்சிவாய மந்திரம் சேர்ந்து சொல்லுங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ரீங்காரம் வரணும். அந்த உடம்புல ரீங்காரம் வரணும். ரீங்காரம் வந்தாதான் நம்மளுக்கு வந்து அது முழுமையாகவே கிடைக்கும். இந்த ரீங்காரம் இல்லாத அமைப்பு வந்து கிடைக்காது. இந்த ஓம்ங்கிறது அவ்வளவு உச்சரிப்பு வரணும். அப்ப மூலாதாரத்துல இருந்து அதை தோண்டி இந்த சிரசில வந்து தட்டணும். ஓம்ங்கிற மந்திரம் சிரசில வந்து தட்டி இரு செவி இரு கண் வழியாக அந்த மந்திர ஒளி உள்நாக்கு வழியாக வெளியில ஏறணும். அப்போ ஓம் நம சிவாய அப்படின்னா ஷி அப்படின்னு வரும்போது உள்நாக்கு வந்து மடியும், கொஞ்சம் எல்லாம் தடியா அப்படி வரும். சிவாய அப்படின்னால நீங்க சொல்லி பார்த்தா தெரியும். நம சிவாய ஷி அப்படின்னா அந்த உள்நாக்கு அப்படி மடியும், இப்படி கொஞ்சமா வரும். ஷி அப்படி வரணும். சிவாய சிவாயன்னா அந்த நாக்கு வெளியிலே இருக்கும். சிவாயம் சிவாயன் அப்படின்லாம் கிடையாது. உள்நாக்கு தட்டி சகசிரதார பிரம்மந்திரம் வந்து உச்சி தட்டி ஆகாயத்துக்கு போகணும் நம்ம மனம். அப்ப நல்லா கண்ணை மூடிக்கிட்டு தியானம் செய்யும் போது முழுமையான சக்தி கிடைக்கும். இல்ல நம்ம வந்து அவ்வளவு தூரம் சொல்லிட்டே இருக்க முடியாதுன்னா ஒரு 11 முறை சொல்லி அதே மனசுல வாங்கிட்டு உள்ளுக்குள்ளேயே சொல்லணும். ஆனா வெளி தோற்றமாகவே முதல்ல சொல்லணும். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி ஓம் நம சிவாயம்ங்கிறது பிரம்ம மந்திரத்துல தட்டுற அளவுக்கு நம்ம கொண்டு போகணும். அதுக்கப்புறம் உள்நாக்கு அப்படி நல்லா அழகா அப்படி மடிச்சு வச்சுக்கிட்டு அதை உள்ளுக்குள்ள டச் பண்ணிக்கணும். இந்த நாக்கு வந்து உள்ளுக்குள்ள டச் பண்ணிட்டு இந்த இடத்துல மனதார எண்ணி தியானம் செய்ய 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 தியானம் சித்திக்கும். இது வந்து நிறைய ப்ராக்டிகல்ஸ் வேணும்.
எடுத்த எடுப்புல வந்து இந்த சகசிரதாரா அப்படி சொல்லக்கூடிய தியானம் வந்து செய்யக்கூடாது. ஒவ்வொரு சக்கரங்க வந்து முதல்ல செயல்பாடு வரணும். ஒரு சக்கரம் செயல்பாடு வர்றதுக்கே 12 வருடம் ஆகும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எடுத்த உடனே 4 நாள்ல கிடைக்குமா? கிடைக்காது. இது இப்போ இந்த காலம் எமர்ஜென்சி காலம். 10 நிமிஷம் கிடைக்கிறதே பெரிய விஷயமாக இருக்குது. எப்படி ஒரு 10 நிமிடம், அப்ப மணிக்கணக்கா உட்காந்து ஜெபம் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். அதுக்குண்டான கால அவகாசம் நம்ம தான் எடுத்துக்கணும். தேவையில்லாத பொழுதுபோக்கு நம்ம வந்து முதல்ல தவிக்கணும். முதல்ல எல்லா வேலை முடிச்சுக்கணும். இல்ல எல்லா வேலை அப்புறம் செய்யறமா வச்சுக்கணும். அந்த பக்கம் இந்த பக்கம் மனசு கவனம் வச்சுக்கிட்டா செட் ஆகும். ஏன்னா அந்த உச்சரிப்பு வரும்போது கவனம் உங்களுக்கு கண்டிப்பா சிதறாது. இந்த உச்சரிப்பு நல்லா மூச்சு வாங்கி நல்லா உச்சரிக்கும் போது உங்க கவனம் சிதறாமல், பஞ்சபூதம் அடக்கத்தோட எண்ணம் சிதறாமல் நடக்கும். நீங்க வெறும் கண்ணு மூடிட்டு தியானம் பண்ணா நீங்க இங்க உட்காந்துருப்பீங்க, மனம் வந்து அமெரிக்கால இருக்கும், ஆபீஸ்ல இருக்கும். எந்த இடத்துல நீங்க போகணுமோ அத்தனை இடத்துல அது போயிட்டு வந்துடும். நீங்க தானா போயிட்டே இருப்பீங்க, ஆனா உடல்ல இங்க இருக்கும், மனம் ஓடிக்கிட்டே இருக்கும். காத்துடைய வேகத்தோட மன வேகம் ஜாஸ்தி. அதான் சொல்ல, ஆஞ்சநேயர் எடுத்துக்கிட்டாலே காற்றுடைய வேகத்தோட ஆஞ்சநேயருடைய வேகம் சொல்றோம், அந்த அளவு வேகம் போவாராம். அப்போ வருணனுடைய குழந்தையாக இருந்தாலும் அதை விட வேகமா செல்லக்கூடிய தன்மை அவருக்கு உருவானது. காரணம்னா காற்றை விட வேகமா செல்லக்கூடிய மனம். அதுக்காக அந்த ஆஞ்சநேயர் கதையெல்லாம். அப்போ அந்த வேகம் உங்களுக்கு தடுக்கவே முடியாது. அப்போ அந்த உச்சரிப்போட சேர்ந்து சொல்லும் போது மனம் வெளியில போய், ஏன்னா அதை ரிப்பீட் பண்ணணும். ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய நீங்க சொல்லி பாருங்க, நான் சொன்ன மாதிரி சொல்லி பாருங்க, வேறுபாடு உண்டு. ஆனா இது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். முறையாக தீட்சை வாங்கிட்டு செய்யறது இன்னும் சிறப்பு. ஏன்னா சக்கரங்கள் எழுந்தால் அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து சக்கரம் வந்து கரெக்டான அமைதியான மனிதர்களாக இருந்தா சக்கரம் சீக்கிரம் எழுந்துரும், எழுச்சி பெற்றோம். எழுந்துரும்னா என்ன, எழுச்சி பெற்றோம். எழுச்சி பெற்றோம்னா சித்திக்க ஆரம்பிச்சிடும். மூலாதாரம் தூண்டினாலே மூலாதாரம் செயல்பட ஆரம்பிச்சுட்டா அடுத்த உடனே சுவாதிஷ்டானம் செயல்பட ஆரம்பிச்சிடும். சுவாதிஷ்டானம் செயல்பட ஆரம்பிச்சுட்டால் மணிப்புரகம் செயல்படும். மணிப்புரகம் செயல்பட்டால் அநாதக சக்கரம் செயல்படும். அநாதக சக்கரம் செயல்பட்டால் விசித்தி சக்கரம் செயல்படும். விசித்தி சக்கரம் செயல்பட்ட உடனே ஆக்னா சக்கரம் நம்ம வந்து கிடைச்சிடும். ஆக்னா சக்கரம் கிடைச்சா சகசரதாரம் கிடைச்சிடும். சகசரதாரம் கிடைச்ச உடனே பிரபஞ்சாவுடைய பேராட்டம் நம்மளுக்கு கிடைச்சிடும். அதுக்கு துணை புரியது பஞ்சபூதமே. ஆகவே முறையாக ஜபங்கள் தியானங்கள் செய்து முழு பலன் அடையணுங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொன்று வந்து தனிப்பட்ட முறையில நம்ம சொல்லும் போது இந்த ஸ்பீச்சா நீங்க முழுசா பார்த்தீங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த சொல்லக்கூடிய விஷயம் ஏறத்தாழாக இருந்தாலும் ஏற்றம் இறக்கமாக இருந்தாலும் அடையக்கூடிய லட்சியம் ஒன்னாக தான் இருக்கும். நான் சொன்ன விஷயம்னா கொஞ்சம் குறைவு நிறைவாக இருந்தாலும் அடையக்கூடிய லட்சியம் கண்டிப்பாக ஒண்ணுதான் இருக்கும். அப்போ இந்த லட்சியத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பின்பற்றி எல்லா சௌபாகியங்கள் பெற்று ஞானம் பெற்று வாழணும். மனிதர்கள் அனைவரும் இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்று, மாயை. அந்த மாயையில இருந்து விடுபட்டு சுபிட்சமாக வாழணும். அந்த சுபிட்சமாக வாழக்கூடிய தன்மை வரும்போதுதான் அனைத்து விதமான சௌபாகியங்கள் நம்மளிருந்து கிடைக்குது. அப்ப நிறைய அதுதான் சொல்ல, கண்டவர் விண்டதிலே விண்டவர் கண்டதிலேன்னு சொல்றோம். அப்ப என்னன்னா நிறைய பேசக்கூடியவங்க எதுவுமே இருக்காது. ஆனா பேசாதவங்க எல்லா விஷயம் இருக்கு. ஆனா வந்து எந்த நேரம் எப்போ பேசணும் எப்போ அதை வெளிப்படுத்தணுங்கிற மட்டும் அவர் தெரிஞ்சுக்கிட்டு சைலண்டா இருப்பார். ஒண்ணுமே தெரியாத அது பண்ணுவோம் இது பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தா நடக்காது. அதனால இதுக்குண்டான காணொலி நிறைய பார்த்துட்டு தான் வரேன், சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். ஆகவே இந்த நமச்சிவாய மந்திரம் தொடர்ச்சியா பார்ப்போம். இன்னும் ஒரு முறை சொல்லி இதை நிறைவு செய்யலாம். சேர்ந்தே சொல்லுங்க. நான் சொல்ற மாதிரி நீங்க சேர்ந்து சொல்லுங்க. நீங்க சேர்ல உட்காந்து பாக்குறீங்களா, மொபைல்ல பாக்குறீங்களா, கம்ப்யூட்டர்ல பாக்குறீங்களா, லேப்டாப்ல பாக்குறீங்களாங்கிறது கிடையாது. என் கூட சேர்ந்து இந்த மந்திரம் 3 முறை மறுபடியும் சொல்லுங்க. உங்களுக்கு அனைத்து விதமான ஞானம் பெற்று வாழக்கூடிய தன்மை இறைவன் சிவபெருமான் கொடுப்பார். என்னுடைய பாலத்திற்கு சுந்தரிய துணை நிற்கும் சொல்லி சொல்லலாம். ஓம் நம சிவாய. இது மத்தியமம். இது நான் சொன்னது மத்தியமம். இது கரெக்டா வரணும்னா ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இதுல வந்து கிரியா யோகம் சேர்த்து நம்மளுக்கு கிடைச்சிரும். ஓம் அப்படிங்கிறது மூச்சு ஃபுல்லா நீங்க உள்ள வாங்கிக்கிறீங்க. விடும்போது மெல்லமா விடுறீங்க. சுவாசம் மூச்சு நாக்குல தான் வரணும், மூக்கு வழியா வரக்கூடாது. மூக்கு வழியா வந்தா அது சுவாசம், நாக்கு வழியா வந்தா கிரியா யோகம். ஆகவே கிரியா சக்தி சேர்த்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஓம் நமசிவாய. இந்த சிவா அப்படின்னு வரும்போது உள்நாக்கு கண்டிப்பா அந்த மாதிரி மடக்குன்னு சொல்றோம். அதனால அந்த கரெக்டா இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கரெக்டா டச் ஆகும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, வாழ்க வளமுடன்.